பிக்பாஸ் மலையாளம் லைவ்ல பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்குன்னு ஒரு டாஸ்க்கை கொடுத்துருந்தாங்க. எப்பவுமே இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் இருக்கும். பட் இந்த வாட்டி வந்து கெஸ்ட்டுக்கான ஒரு டாஸ்க்காக கொடுத்துருந்தாங்க. டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தும் இந்த பிக் பாஸை பார்த்துருக்கீங்க, இந்த கேம் விளையாடி இருக்கீங்க, வீட்டுக்கு வெளியும் போயிட்டு நீங்கள் இந்த கேமை பார்த்துருக்கீங்க. ஸோ அதோட கம்பேரிசன் என்ன, எப்படி இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். இதுதான் டாஸ்க். ஓகே, ஃபஸ்ட்டு கேப்ரி என்ன டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே இருந்து நம்ம பார்க்கும்போது இந்த கலரு இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. அதே நம்ம டிவியில் போயிட்டு வெளியே போய் பார்க்கறதுக்கு அது நிறைய டிஃப்ரென்ஸாக இருக்குது. இங்கே சின்னதாக இருக்கும்போது நம்ம வெளியே பார்க்கும்போது இங்கே நமக்கு இப்படி இருக்கும், வெளியே பார்க்கும்போது சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் டிவிலையும் நம்ம நேரில் பார்க்கறதுக்குமே நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்றத சொன்னார். ஒரு சில சுச்சுவேஷன்லாம் நம்ம வெளியே பார்க்கும்போது அடிக்கணும்னு தோணும், எப்படி ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும்னு தோணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நம்மளாம் ரியாக்ட் பண்ணுவோம். ஏன் நம்மளாம் கூட பேசிக்காக நம்ம பார்க்குற இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் கூட ஏன்டா அவன் அப்படி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி நம்மளும் கோவத்தை வெளிப்படுத்தியிருப்போம், நம்மளும் வந்து ரியாக்ட் பண்ணியிருப்போம், அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் உள்ளே போனால் அதை ரியாக்ட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. உள்ளே போனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறுவோம். ஏன்னா இதில் ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக வச்சுக்கிட்டோம், இதை எப்படி ஒருத்தனை பின்னாடி பேசுறது ஈஸி, பட் அவன் முன்னாடியே போயிட்டு அதை ரியாக்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். சில பேர் சோஷியல் மீடியாவில் பண்ணுறாங்களே அந்த கேட்டகரி தான். ஸோ அதில் கேப்ரியல் சொல்கிறார், நம்ம இங்கே அவங்க முன்னாடி இல்லாமல் நம்ம ஒரு இதுவை பார்த்துட்டு பண்ணுறதுன்ற ஈஸி, ஆனால் நேரில் போய் நம்மளால் பண்ண முடியாது அந்த அளவுக்கு. பட் இங்கே வந்து ஃபிசிக்கல் வயலன்ஸ்லாம் ஆயிரும், நம்ம வெளியே ரியாக்ஷனுக்கும் உள்ள ரியாக்ஷனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி மீன் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பெட்ரூம்லலாம் ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து நம்ம அப்படியே விட்டு போகிறோமே, அது வந்து நமக்கு ஓகேவா தெரியல, ஆனால் அது டிவியில் பார்க்கும்போது நல்லா இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக இந்த ஒரு பாயிண்ட், வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வர்றதுக்கான காரணம் இந்த கேம் ப்ரெஷரில் நம்ம பல விஷயங்கள் பண்ணுறோம் புதுசாக. வெளியே அந்த மாதிரி கேம் ப்ரெஷர் கிடையாது, நமக்கு ரிலாக்ஸேஷன்லாம் இருக்கும். பட் இந்த கேம் ப்ரெஷரில் தான் பல பேரோட சுபாவம் இதெல்லாம் மாறுது அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்றது சொல்கிறாரு. கரெக்டு தான். ஓகே, இது கேப்ரியோட பாயிண்ட். கடைசியாக ஃபைனலாக என்னோட வேர்டிக்ட் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். அடுத்து ரேஷ்மி. ஸோ இங்கே வந்து வியூஸ் பாயிண்ட் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குது, நம்ம பார்க்குற விதமும் மக்கள் பார்க்குற விதமும் டோட்டலாக டிஃப்ரென்ஸாக இருக்குது. இங்கே முழுக்க முழுக்க பிரச்சனை வர காரணம் என்ன, இங்கே கேமுன்ற ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஸோ அந்த கேமுக்காக பல பேர் பல விஷயங்கள் பண்ணுறாங்க. குறிப்பாக இது ரியாலிட்டி இல்லை, இது உண்மை கிடையாது, வெளியே போகிறோமே அதுதான் ரியாலிட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஆக்சுவலாக இங்கே இருக்கிறது உள்ளே இருக்கிறவன் நான் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக உள்ளே இருக்கிறவர் தான் அவன், அது அவன் தான், ஆனால் அவன் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணுமா ஆக்சுவலாக. ஸோ எப்படின்னா இது ரியாலிட்டி கிடையாது, வெளியே தான் ரியாலிட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் இந்த கேமுக்காக அவங்களோட சுபாவங்கள் மாற்றி ஒரு கேரக்டர்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் குறிப்பிடுறாங்க. அந்த சில பேர் யாராக இருக்கும். அடுத்து பூஜா. எனக்கு உங்களை மாதிரிலாம் பெரிய எமோஷன்ஸ்லாம் இல்லைங்க. நான் ஃபஸ்ட்டு வெளியே இருந்து பார்த்தேன், உள்ளே வந்தேன், திரும்ப வெளியே போனேன். நான் அந்த அளவுக்கு உங்க கூடலாம் கனெக்ட் ஆகலை. பட் வந்து நான் வெளியே பார்த்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட வீட்டுக்குள்ளே வந்தேன். பட் இங்கே வந்து அதை பார்க்கும்போது அதை நான் ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே வெளியே பார்க்கறதுக்கும் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம அதை பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஏன் அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்கன்றது எனக்கு யோசிக்க தோணுது. வெளியே இருந்தால் அப்படி நம்ம ஜட்ஜ் பண்ணலாம், ஆனால் உள்ளே போயிட்டு அந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றதையும் நான் அதை அவங்க ஏன் பண்ணியிருப்பாங்கன்றது அந்த ஆங்கிளையும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ வேற பார்வையில் நான் பார்க்குறேன் வெளியே இருந்து அப்படின்ற மாதிரி பூஜா சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ரத்தீஷ். என்னன்னா இப்போ நம்ம ஒரு விஷயம் பாசிட்டிவ்னு நினச்சி பண்ணுவோம், அது நெகட்டிவாக போகும். நெகட்டிவ்னு நினச்சி போதுவோம், அது பாசிட்டிவாக போகும். உங்களுக்கு எது பாசிட்டிவ் எது நெகட்டிவாக போகுதுன்னு நமக்காக தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு கேம் இருக்கு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருப்போம், அந்த வேர்டை அவ்வளோ பெருசாக இம்பேக்டாக வெளியே பெருசாக பேசிகிட்டு இருப்பாங்க, பெருசாக அது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அந்த வேர்டுக்கு அவ்வளோ இம்பேக்ட் வெளியே கிரியேட் ஆயிருக்கும். அது இதுக்காடா போய் இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் அவங்க நோட் பண்ணப்படுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து அப்சரா, இங்கே பார்க்குற மாதிரியே வெளியே இல்லைங்க. ஸோ என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. நான் டோட்டல் டிஃப்ரென்ஸாக இருக்குது. நம்ம ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் கொடுத்தாலுமே அதை இப்படி கொடுக்குறாங்க அப்படின்றது எக்ஸ்பிரஷனமோ நோட் பண்ணி கூட அதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த பேசிஸில் நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த பிக்பாஸ் சீசன் 7 6 வந்து best season, one of the best சீசன்னா இதுதான். ஏன்னா பழைய சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பான், ஓ இவரை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஆனால் இங்கே எல்லாருமே நம்ம இது பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம், எல்லாருமே நம்ம இது பண்ணியிருக்கோன்ற மாதிரி நம்ம பெருமையாக பண்ணிக்கணுன்ற மாதிரி அப்சராவோட வாக்கு. அடுத்து ஸ்ரீரேகா. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம இங்கே வந்து ஜட்ஜ் பண்ணுறோம், கொஞ்சம் ஃபுட்டு நம்ம கொஞ்சம் பார்க்குற விஷயத்தை வச்சு ஜட்ஜ் பண்ணுறோம். ஆனால் மக்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஜட்ஜ் பண்ணுறாங்க. இது மக்களோட ஷோ தான், எல்லாமே மக்கள் பார்க்குறதா, அது மக்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இந்த கேமை நம்ம விளையாட்டு அழகாக போயிடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் லென்த்தியாக ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தாங்க. மெயினாக எடுக்கக்கூடிய பாயிண்ட் இதுவாக தான் இருந்தது. அடுத்து யமுனா வந்து அவங்களோட கேம் நான் வர காரணம் என்ன, திரும்ப அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன டிஃபரன்ஸ் தான் கேட்டாங்களே தவிர அவங்களுக்கு கொஸ்டின் புரியல, புரியாமல் ஃபர்ஸ்ட் பல விஷயங்கள் பேசிட்டாங்க. அடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ நிறைய மிஸ்டேக்ஸ் நம்ம இது பண்ணுறோம், நம்மளோட எல்லா மிஸ்டேக்ஸுமே நம்ம ஓப்பனாக பண்ணுறோம், அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு மக்கள் தான் அதுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வெளியே பார்க்கும்போது கேம் ஸ்பிரிட்டாக இருக்கும், ஓ அவங்க இப்படி பண்ணுறாங்கப்பா, அவங்க இப்படி எந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நிறைய ஆர்வமாக இருக்கும். ஆனால் உள்ளே வந்தால் தான் அதோட கஷ்டம் என்னன்றது புரியுன்ற மாதிரி யமுனாவோட கேம். ஃபைனலாக ஜான்மோனி. ஸோ எனக்கு பொறுத்தவரையும் இந்த ஹவுஸை வந்து இன்ச் பை இன்ச்சாக தெரியும். எனக்கு வெளியே இருந்து பார்க்கறத விட இந்த ஹவுஸை வந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கறதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தவிர்த்து நம்ம கேமரா ஆங்கிள்ஸில் வந்து நான் ரொம்ப டெரராக தெரிகிறேன், ரொம்ப பயங்கரமாக டெரிபிளாக தெரிகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஆங்கிள்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது வெளியே போயிட்டு. ஆக்சுவலாக நீங்கள் பண்ணதான் காமிச்சாங்க, அது உங்களுக்கு பயமாக இருக்கா, அப்போ மற்றவங்களுக்கு பயமாக இருக்கிறதுல தப்பு இல்லை, ஓகே அப்படின்ற மாதிரி தான் ஜான்மோனி இது இருந்தது. அதை தவிர்த்து ஒரு சில விஷயங்கள் பேசினதுக்கப்புறம் Bigg Boss love you two பறையோ அப்படின்னாங்க. பிக் பாஸ் வந்து என்ன சொல்லிட்டாரு, நீ கேமராவில் மட்டும் இல்லை டிவிலையும் நீ சுந்தரியானு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு டைலாக் சொல்லி முடிச்சிருந்தார். இதுதான் ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் கேம் ஷோனா என்னங்க அப்படின்ற கேள்வி வரலாம் பல பேருக்கு. இதில் ஆடியன்ஸ் பர்ஸ்பெக்டிவ் வீட்டுக்குள்ளே இருக்கிற பர்ஸ்பெக்டிவ் ஏன் டிஃபரன்ஸ் ஆகுது அப்படின்ற மாதிரியும் கேள்வி வரலாம். ஸோ இது பிக் பாஸ் கேமுன்றதை பொறுத்த வரையும் பேசிக்காக ஒன்று தான்.
ஸோ உங்களை சில பேர் ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனில் நிறைய ப்ரெஷர் சுச்சுவேஷன் இந்த மாதிரிலாம் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. சில பேர் அந்த சுச்சுவேஷனுக்கு புதுசாக இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது ஆக்சுவலாக அது ஒரு செல்ஃப் அனலைசேஷன் தான். ஓகே, பிக் பாஸ்குள்ளே போயிட்டு நீங்கள் 100 நாள் நீங்கள் இருந்த அந்த ப்ரெஷரு, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெளியே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. அதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஸோ அது ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பல பேர், ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக 20 பேர் வராங்க, 20 பேர் உங்களை போடும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேட்டகரி, அதில் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, அதில் வர கான்ஃப்ளிக்ட் நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறீங்கன்றது தான் மெயினாக. இது ரியாலிட்டி ஷோ, நீங்கள் எந்த அளவுக்கு ரியலாக அந்த சுபாவத்தை அணுகுறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, இதில் பல பேருக்கு நெகட்டிவாகவும் சில பேர் கேம் விளையாடுறன்ற பேரில் சில கேரக்டரிஸ்டிக்ஸ் அவங்களே உருவாக்கி பண்ணுறவங்களும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் கேமுக்கும் உள்ளேயும் வெளியே டிஃபரன்ஸ் மாறுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, நம்ம பார்க்குற பார்வை மாறுது அப்படின்ற மாதிரி பல பேர் ஒப்பீனியன் வைக்கிறாங்க இல்லையா? ஆனால் டிஃபரன்ஸ் ஏன் மாறுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களோட பார்வையில் நம்ம பண்ணுறது, அவங்கள பொறுத்தவரையும் அவங்க பண்ணுறது சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது அப்படின்றது. பட் வெளியே மக்களோட பார்வையில் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டுனா 1 hour எபிசோடில் முழுசாக தெரியாது. இப்போ 24 மணி நேரம் இருக்கிறதால நீங்கள் பண்ணுற சரியும் பார்க்குறாங்க, நீங்கள் பண்ணுற தப்பும் பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே 24 மணி நேரம் பார்த்துட்டு தான் அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க, ஒரு முடிவு. ஸோ இதில் மக்களுக்கு பிடிச்சவன் தான் டைட்டில் வின்னர் ஆகிறானா, ஓகேவா? அந்த கேட்டகரியில் நீங்கள் பண்ணுற சுபாவங்கள்லாம் அனலைஸ் பண்ணி இவன் தான்ப்பா பெட்ரு, இவனுங்கெல்லாம் இப்படி இருக்காங்கன்றது அது மக்கள் தான் முடிவு பண்ணுறாங்க. அந்த பேசிஸில் தான் நடக்குதே தவிர டிஃப்ரென்சஸ் நீங்கள் நாங்கள் நல்லதான் பண்ண வெளியே மக்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது நீங்கள் பண்ணுறது எல்லாமே மக்கள் பார்த்துருக்காங்க, உங்களோட மொத்த ஆங்கிளுமே பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அது உங்களுக்கு சரியாக பண்ணலாம். ஆனால் இன்னொரு ஆங்கிளில் மற்றவங்களை ஓவரால் பார்க்கும்போது அது தப்பாக இருக்கும். அந்த பேசிஸ் அந்த ஒரு சின்ன கான்செப்ட் தான். ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் நம்ம பண்ணுறதெல்லாம் சரி அப்படின்றத ஒத்துக்கலாம். பட் ஒட்டு மொத்தமாக ஜென்ரலாக பார்க்கும்போது அதில் மேக்ஸிமம் யாருக்கு சரின்னு படுதோ அதை தான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுப்பாங்க. அதுதான் இங்கே இருக்கிற நிலவரம். ஓகே, நான் கூட சொல்லலாம், நான் வந்து உள்ள நானே கேமுக்கு போயிட்டு நான் கரெக்டாக தானே பண்ணேன், வெளியே மக்கள் அப்படி. நம்ம இங்கேருந்து பேசுறது வேற, உள்ளே போயிட்டு அந்த கேமில் பண்ணுற விஷயங்கள் வேற. ஏன்னா அந்த ப்ரெஷரில் பல விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் எவன் கேப்பபிலிட்டி ஹேண்டில் பண்ணி அதில் மீண்டு வராங்களோ அது ஒரு பக்கம் பெட்ரு. இன்னொரு பக்கம் ஸோ மக்கள்கிட்ட நெகட்டிவ் பேர் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கும் காரணம் அவங்க தான். ஏன்னா நீ போய் உள்ளே பண்ணுற எல்லா விஷயத்தையுமே தான் வெளியே காட்டுறாங்க. சில விஷயங்கள் வந்து பிக் பாஸ் டீம் ப்ளே பண்ணுவாங்க அந்த கேமை வச்சு. இப்போ 24 மணி நேரம் இருக்கிறதால நீ பண்ற மொத்த விஷயங்களும் தெரியும். ஏன்னா 1 hour எபிசோட்ல வேணா நீங்க கட் பண்ணிக்கலாம், காமிக்காத விட்டுறலாம். பல பேர் வந்து அந்த கேம் ஸ்ட்ராட்டஜிக்காக ஒரு கெட்டதை போட்டு நல்லதை கட் பண்றதும் பார்க்க முடியுது நம்மளால. சில பேரை பாசிட்டிவா காட்டணுன்றதுக்காக நல்லது பண்றவங்களை சில பேர் அதை ரிக்ரெட் பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை மட்டும் காமிச்சிட்டு அவங்க மன்னிப்பு கேட்டதெல்லாம் கட் பண்றாங்க. அது ஒரு விதமான கேம் பிளே பிக் பாஸ் டீமும் பண்றாங்க. ஓகே, ஆனா அதை தவிர்த்து 24 மணி நேரம் 24 மணி நேரம் பார்க்கும்போது நீங்க பண்றது எல்லாமே தெரியும் மக்களுக்கு. அதனால தான் நீங்க நெகட்டிவானா அது நீங்க தான் காரணம், நீங்க நல்ல ரீதியில இருக்குன்னா அதுக்கு நீங்க தான் காரணம். முழுக்க முழுக்க நீங்க நல்ல பேர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா முடியாது. யாருமே 100% நல்லவனும் கிடையாது, யாருமே 100% கெட்டவனும் கிடையாது. ஓகே, அந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா நீங்க ரீச் ஆகுறீங்கன்னா உங்களோட நீங்கள் பண்ணுற நடவடிக்கை, நீங்கள் பண்ணுற விஷயங்கள் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் அருவருக்கத்தக்க சில விஷயங்கள் அப்படி இருந்தால் மக்கள் வெறுக்க தான் செய்வாங்க. இது வின்னரும் இதுவும் ஆகிறது உன் கையில் தான் இருக்குது. நீ நல்லா பண்ணனா மக்கள் அக்செப்ட் பண்ணுவாங்க, நீ மோசமாக பண்ணால் வெறுப்பாங்க அப்படின்றது தான். இதில் கண்டஸ்டன்ஸோட ஒப்பீனியன்ஸ் மாறும். பட் எல்லாத்துக்குமே அவங்க தான் காரணம்ன்றது அவங்க புரிஞ்சுக்கணும் மக்களே. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க guys.